நம்ம Trichy யில ஆஃப்டர்நூன் டைம்ல தரமான beef biryani, beef fry, chicken mass, முட்டை மாசு, பிரெயின் ஃப்ரை, ஆம்லேட்டு, செவரொட்டின்னு சொல்லி ஏகப்பட்ட சைடிஷோட நீங்க பிரியாணி சாப்பிடணுமா? அப்படிப்பட்ட தரமான ஸ்பாட்டுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். அது எங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டட் அண்ட் ஹிடன் ஸ்பாட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்களோட சைட் டிஷ், மெயின் டிஷ் ரெண்டுமே 20 ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் 80 ரூபாக்குள்ள எல்லாத்தையுமே கொடுத்து சும்மா அசத்திட்டு இருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு பீஃப் பிரியாணி நான் Trichy யில வேற எங்கேயுமே ட்ரை பண்ணதில்லை. அந்த லெவலுக்கு சும்மா வேற லெவல்ல பக்காவா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இவங்களோட பீஃப் ஃப்ரையா இருக்கட்டும், இந்த சிக்கன் மாசா இருக்கட்டும், முட்டை மாசா இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு சும்மா வேற லெவல்ல இருந்துச்சுங்க. ஆஃப்டர்நூன் டைம்ல இவங்ககிட்ட பரோட்டா கூட அவைலபிளா இருக்கு. மத்தியானம் 12 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் இந்த டிஷ்ஷஸ்லாம் இவங்ககிட்ட கிடைக்கும். இவங்களோட எக்ஸாக்ட் Location நம்ம Singarathope அகமத் பிரதர்ஸ் பக்கத்து சந்தில இருக்கிற தௌஹீத் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற Mahira Restaurant தான். நீங்க ஒரு பீஃப் லவரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பிரியாணியோட இவ்வளோ சைட் டிஷ்ஷையும் ட்ரை பண்றதுக்கு Mahira ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணுங்க. For more videos follow Foodie Faizall.